டாக்டர் விக்ரம் சாராபாய் இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை. தனது இருபத்தெட்டாம் வயதில் நவம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு பதினொன்று அன்று அகமதாபாத்தில் உடல் ஆராய்ச்சி ஆய்வகத்தை நிறுவினார். அணுசக்தி ஆணையத்தின் தலைவராக இருந்தார். டாக்டர் சாராபாயால் நிறுவப்பட்ட மிகவும் பிரபலமான நிறுவனங்கள் சில: உடல் ஆராய்ச்சி ஆய்வகம் பிஆர்எல், அகமதாபாத். இந்திய மேலாண்மை நிறுவனம் ஐஐஎம், அகமதாபாத். சமூக அறிவியல் மையம், அகமதாபாத். Darpan Academy for Performing Arts, Ahmedabad. Vikram Sarabhai விண்வெளி மையம், திருவனந்தபுரம். விண்வெளி பயன்பாட்டு மையம், அகமதாபாத். Faster Breeder Test Reactor, F B T R, கல்பாக்கம். Variable Energy Cyclotron Project, கல்கத்தா. எலெக்ட்ரானிக்ஸ் கார்ப்பரேஷன் ஆஃப் India Limited, E C I L, Hyderabad. Uranium Corporation of India Limited, U C I L, Jaduguda, Bihar. இந்திய விண்வெளி திட்டம். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பு இஸ்ரோ நிறுவப்பட்டது அவரது மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்றாகும். இந்தியாவின் அணு அறிவியல் திட்டத்தின் தந்தை டாக்டர் ஹோமி ஜஹாங்கீர் பாபா இந்தியாவில் முதல் ராக்கெட் ஏவுதளத்தை அமைப்பதில் டாக்டர் சாராபாயை ஆதரித்தார். இந்த மையம் அரேபிய கடலின் கடற்கரையில் திருவனந்தபுரத்திற்கு அருகிலுள்ள தும்பாவில் நிறுவப்பட்டது. இது பூமத்திய ரேகைக்கு அருகாமையில் உள்ளது. நவம்பர் இருபத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று அன்று சோடியம் நீராவி பேலோடு தொடங்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறாம் ஆண்டில் டாக்டர் சாராபாய் நாசாவுடனான உரையாடலின் விளைவாக சேட்டிலைட் இன்ஸ்ட்ரக்ஷனல் டெலிவிஷன் எக்ஸ்பிரிமெண்டே சைட் ஜூலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து ஜூலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு இல் டாக்டர் சாராபாய் இல்லாதபோது தொடங்கப்பட்டது. டாக்டர் சாராபாய் ஒரு இந்திய செயற்கைக்கோளை உருவாக்குவதற்கும் விண்வெளிக்கு அனுப்புவதற்கும் ஒரு திட்டத்தை தொடங்கினார். இதன் விளைவாக முதல் இந்தியாவின் செயற்கைக்கோள் ஆரியபட்டா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து இல் ரஷ்யாவின் காஸ்மோட்ரோமில் இருந்து சுற்றுப்பாதையில் நிறுவப்பட்டது. டாக்டர் சாராபாய் அறிவியல் கல்வியில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு இல் அகமதாபாத்தில் ஒரு சமூக அறிவியல் மையத்தை நிறுவினார். இன்று இந்த மையம் விக்ரம் ஏ சாராபாய் சமூக அறிவியல் மையம் என்று அழைக்கப்படுகிறது.